ஒரு பொது ஸ்கூல்ல தண்ணி எடுத்திருக்காங்க. ஒரு கேணி இருந்திருக்கு, கேணியோ பைப்போ ஏதோ ஒன்று. அந்த ஸ்கூலில் பொதுவாக ஒரு இடம் இருந்திருக்காங்க தண்ணி எடுக்கிற மாதிரி. அப்போ அந்த ஸ்கூலில் இருந்த ஆசிரியர்கள், வேறு ஜாதி ஆசிரியர்கள், அதாவது மேல் ஜாதின்னு சொல்கிற அந்த ஆசிரியர்களும் மாணவர்களும் மற்ற ஜாதிக்காரங்களும் எடுக்க விடலை. அதாவது இந்த ஒடுக்கப்பட்ட ஜாதிக்காரங்களை தண்ணி குடிக்க விடலை. அப்போ வந்து விடுதலை புலிகள் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் தீர்த்து கொடுக்குறோன்ட்டு அதே இடத்துல தண்ணி குடிக்க வைக்கல அவங்க. நான் வந்து கிணறுன்னு சொல்லிட்டேன், அந்த காந்திஜியை பற்றி பேசுகிறப்போ கிணறுன்னு சொல்லிட்டேன். கிணறு கிடையாது, அவங்க வந்து தனியாக தண்ணி டேங்க்கு கட்டி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு தனியாக பைப்பு போட்டிருக்காங்க. ஸோ இப்போ இந்த பிரச்சனை வந்து தனித்தனியாக தான் இருக்குது. இவங்களுக்கு தனியாக தண்ணி இருக்குது, அவங்களுக்கு தனியாக தண்ணி இருக்குது. ஏன் சொல்கிறேன்னா, எந்த ஒரு மனுஷனாலையும், இப்போ ஸ்டாலினாலையும் சரி, ஸ்டாலின் ஐயா அவர்களாலும் சரி, இல்லை விடுதலை புலி தலைவரானாலும்.